நமக்கு தெரிஞ்ச யாரோ ஒருவர் நம்மகிட்ட ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. ஒருவேளை இன்னைக்கே நான் செத்து போயிட்டா என்ன நடக்கும் அப்படின்னு அவங்க நம்ம நம்ம கிட்ட கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த கேள்விக்கு நம்மளால அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? அப்படிப்பட்ட ஒரு கேள்விக்கான பதிலை தான் நான் வந்து சமீபத்தில் இணையத்தில் படித்தேன். இந்த கட்டுரையை நான் இதுக்கு முன்னாடியே படிச்சிருக்கேன். இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை இப்போ சமீபத்திலேயே படிப்பதற்கான ஒரு வாய்ப்பும் கிடைச்சது. இந்த கட்டுரையை படித்தப்ப நிச்சயமாக இந்த கட்டுரையை நம்மளுடைய tamilkaviyulagu வலையொலியில் பகிரணும் அப்படின்னு நான் யோசித்தேன். அந்த கேள்விக்கான பதில் தான் இந்த கட்டுரையில் இருக்கு. வணக்கம் நண்பர்களே, இது tamilkaviyulagu வலையொலி, நான் முத்துக்குமரன். இந்த பகுதி பகிரி கட்டுரைகள் பகுதி. சரி, அந்த கேள்விக்கான விடை என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோமா? இந்த கட்டுரையே இப்படிதான் தொடங்குச்சு. இறுதி ஊர்வலம் அப்படிங்கிற தலைப்புல இந்த கட்டுரை இருந்துச்சு. கட்டுரையினுடைய உள்ள பொருளடக்கம் இப்படிதான் இருந்துச்சு. எல்லா மனிதர்களும் வாசிக்க வேண்டிய ஒரு பதிவு. உங்கள் இறுதி ஊர்வலத்திற்கு பின் ஒரு சில மணி நேரங்களிலேயே அழுகுரல்கள் முழுமையாக அடங்கியிருக்கும். அடுத்த வேளை உணவை அயல் வீட்டுக்காரர் கொண்டு வந்திருப்பார். இல்லையென்றால் ஆர்டர்கள் ஓட்டலுக்கு சென்றிருக்கும். பேரன் பேத்திகள் ஓடி பிடித்து விளையாடி கொண்டிருக்க வந்த கூட்டத்தில் ஒரு இளம் ஆணும் பெண்ணும் காதல் புன்னகையுடன் பரஸ்பரம் போன் நம்பர் மாற்றிக்கொள்வார்கள். படுக்க போகும் முன் காலார நடந்து வரலாம் என சில ஆண்கள் தேநீர் கடை வரை சென்றிருப்பர். சாப்பிட்ட இலைகளையும் குப்பைகளையும் இன்னும் கொஞ்சம் தள்ளி கொட்டியிருக்கலாம் என உங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் மனதுக்குள் பொறுமிக் கொண்டிருப்பார். ஒரு அவசர சூழ்நிலையால் நேரில் வர இயலவில்லை என உறவினர் ஒருவர் உங்கள் மகளிடம் போனில் பேசுவார். மறுநாள் விருந்தில் கறியில் காரம் போதவில்லை என ஓரிருவர் குறைபட்டுக் கொள்வார்கள். எலும்பை நீக்கி கறியை மட்டும் குழந்தைக்கு ஒரு அம்மா ஊட்டி கொண்டிருப்பார். இத்தனை தூரம் வந்தாச்சு, போற வழியில அங்கேயும் போய் பார்த்துட்டு வரலாமா என வெளியூர் உறவுகள் சுற்றுலா திட்டங்களை ரகசியமாய் வகுத்திருப்பார். தன்னுடைய பங்குக்கு மேல் சில நூறு ரூபாய்கள் அதிகமாக செலவாகிவிட்டதென ஒரு பங்காளி கணக்கு போட்டு நொந்து கொண்டிருப்பார். கூட்டம் மெல்ல மெல்லமாய் கரைய தொடங்கும். அடுத்து வரும் நாட்களில் நீங்கள் இறந்ததே தெரியாமல் உங்கள் தொலைபேசிக்கு சில அழைப்புகள் வரக்கூடும். உங்கள் அலுவலகம் உங்கள் இடத்துக்கு வேறொருவரை அவசர அவசரமாக தேடத் துவங்கி இருக்கும். ஒரு வாரம் கழித்து உங்கள் இறப்பு செய்தி கேள்விப்பட்டு உங்கள் கடைசி பதிவு என்னவென ஆர்வம் கலந்த சோகத்தோடு சில ஃபேஸ்புக் நண்பர்கள் தேடக்கூடும். இரண்டு வாரங்களில் உங்கள் மகன் மகளின் எமர்ஜென்சி லீவு முடிந்து பணிக்கு திரும்பி இருப்பார்கள். ஒரு மாத முடிவில் உங்கள் வாழ்க்கை துணை டிவியில் வரும் ஏதோ ஒரு நகைச்சுவை காட்சிக்கு சிரித்து கொண்டிருப்பார். அடுத்து வரும் மாதங்களில் உங்கள் நெருங்கிய உறவுகள் மீண்டும் சினிமாவுக்கும் பீச்சுக்கும் சகஜமாய் செல்ல துவங்கி இருப்பார்கள். அத்தனை பேரின் உலகமும் எப்போதும் போல மிக இயல்பாகவே இயங்கிக் கொண்டிருக்கும். ஒரு பெரிய ஆலமரத்தின் இலை ஒன்று வாடி உதிர்ந்ததற்கும் நீங்கள் வாழ்ந்து மறைந்ததற்கும் எல்லளவும் வித்தியாசம் இல்லாதது போல அத்தனையுமே சுலபமாய் வேகமாய் எந்த சலனமும் இன்றி நடக்கும். மழை பெய்யும், தேர்தல் வரும், பேருந்துகளில் கூட்டம் வழக்கம் போல இருக்கும், ஒரு நடிகைக்கு திருமணமாகும், திருவிழா வரும், உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி திட்டமிட்டபடி நடக்கும், வண்ண வண்ணமாய் பூக்கள் பூக்கும், உங்கள் செல்லப்பூனை கூட அடுத்த குட்டி ஈனும். நீங்களே வியக்கும் வேகத்தில் இந்த உலகத்தால் நீங்கள் மறக்கப்படுவீர்கள். இதற்கிடையில் உங்கள் முதல் வருட திதி கொடுத்தல் மட்டும் மிக சிரத்தையாக நடக்கும். கண்மூடி திறக்கும் நொடியில் வருடங்கள் பல ஓடியிருக்கும். உங்களை பற்றி பேச யாருக்கும் எதுவுமே இருக்காது. என்றாவது ஒரு நாள் பழைய புகைப்படங்களை பார்க்கையில் மட்டும் உங்கள் வாரிசுகளில் ஒருவர் உங்களை நினைவு கொள்ளக்கூடும். உங்கள் ஊரில் நீங்கள் நெருங்கி பழகிய ஆயிரம் ஆயிரம் பேர்களில் யாரோ ஒருவர் மட்டும் நீங்கள் இருந்ததாய் அபூர்வமாய் உங்களை பற்றி யாரிடமோ பேசக்கூடும். மறுபிறவி உண்மை என்றால் மட்டும் நீங்கள் வேறெங்கேயோ வேறு எவராகவோ வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடும். மற்றபடி நீங்கள் எதுவுமே இல்லாமலாகி பேரிருளில் மூழ்கி பல பத்தாண்டுகள் ஆகியிருக்கும். இப்போது சொல்லுங்கள், உங்களை இத்தனை சீக்கிரம் மறக்க காத்திருக்கும் மனிதர்களில் யாரை திருப்திப்படுத்த இன்று இப்போது இவ்வளவு பதற்றமாய் ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள்? இது உங்கள் வாழ்க்கை. யாரையும் நீங்கள் திருப்திப்படுத்த தேவையில்லை. யாரும் உங்களை திருப்திப்படுத்த போவதும் இல்லை. வாழுங்கள், உங்களுக்காகவும் வாழுங்கள் அப்படின்னு சொல்லி இந்த கட்டுரை பதிவு முடிஞ்சுது. இந்த கட்டுரை பதிவை படித்தப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எனக்கு வந்து நிச்சயமா நம்மளுடைய தமிழ் கவியுலகு வலையொலியில இதை பகிரணும் அப்படின்னு தோணுச்சு. எனக்கு இந்த கட்டுரை பதிவு படிக்கும்போது ரெண்டு விஷயங்கள் வந்து நினைவுக்கு வந்துச்சு. ஒன்று வந்து எழுத்தாளர் ராமகிருஷ்ணன் வந்து அடிக்கடி மேடைகள்ல அவருடைய பேச்சுல சொல்லுவாரு, பொதுவாகவே நம்ம வந்து சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது எப்ப பெரியவங்களாகுவோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப காத்துட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். என்னன்னா சின்ன வயசுல பார்த்துருப்போம், சின்ன குழந்தைங்களாம் வந்து அப்பாவோட சட்டையை எடுத்து போட்டுக்கும், அப்பாவோட பேண்ட் எடுத்து மாட்டிக்கும், தொல தொலான்னு இருக்கக்கூடிய ச சைஸே பத்தாத அப்பாவோட செருப்பு எடுத்து மாட்டிக்கிட்டு இங்கேயும் அங்கேயும் ஜங்கு ஜங்குன்னு நடந்துக்கிட்டு இருப்போம். அதை பார்த்து எல்லாரும் ரசிக்கவும் செய்வாங்க. குழந்தைங்க எதை பண்ணாலுமே எல்லாருமே வந்து பாரேன் எவ்வளோ அழகா பண்றான், அப்பா மாதிரியே பண்றான், அம்மா மாதிரியே பண்றான், தாத்தா மாதிரியே பண்றான் அப்படின்லாம் சொல்லி நம்மளை பார்த்து உச்சி முகர்ந்து அப்படியே ரசிப்பாங்க. கண்ணு பற்ற போதுன்னு திருஷ்டிலாம் சுத்தி போடுவாங்க. ஆனால் மெல்ல மெல்ல நாம் வளர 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 இந்த சமூகத்தில் நாம் இந்த சமூகத்துக்கு ஏற்றவர்களாக நம்மளை மாற்றிக்கொண்டே வர வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். சின்ன குழந்தையில இருந்த மாதிரியே பெரிய குழந்தையா இருந்தோம், பெரிய வயசுலயும் இருந்தோம் அப்படின்னா ஆளுதான் வளர்ந்திருக்கே தவிர கொஞ்சம் கூட பொறுப்பு வளரலன்னு சொல்லிடுவாங்க. அதே நேரத்துல பெரியவங்கள வளர வளர நமக்கு வந்து நாம ஏன் வளர்ந்தோன்ற வலி இருக்கும். சின்ன குழந்தையாவே இருந்திருக்கலாம்ல, சின்ன வயசுல நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்கும், நம்மள வரப்போறவங்கெல்லாம் கொஞ்சுவாங்க, ஒருத்தர் கூட கன்னத்தை கில்லாம விடவே மாட்டாங்க, ஒருத்தர் கூட நமக்கு ஆசையா முத்தம் கொஞ்சாம விடவே மாட்டாங்க, கேட்டதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க, வாங்கி கொடுக்கலனாலும் அழுது அடம்பிடிச்சு வாங்கிடலாம், என்ன சேட்டை வேணாலும் பண்ணலாம், எல்லா சேட்டையும் ரசிப்பாங்க. குழந்தைங்க அப்பாவை அடிக்கும், அம்மாவை அடிக்கும், அப்பாவை அடிச்சா அம்மா ரசிப்பாங்க, அம்மாவை அடிச்சா அப்பா ரசிப்பாரு, தாத்தா அப்படியே என் என் பேரன் என் பேரன் தூக்கி கொஞ்சுவாரு. ஆனால் வளர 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 இந்த சமூகம் நம்மிடம் எதிர்பார்ப்பது அந்த சிறுபிள்ளைத்தனங்களை அல்ல. அப்போதுதான் நமக்கு வந்து ஒரு பெரிய வருத்தமே உண்டாகும். ச்சே, நம்ம வளராம சின்னவங்களாவே இருந்திருக்கலாமோ. சின்ன வயசுல நமக்கு கேட்டதெல்லாமே கிடைச்சது. ஆனா இப்ப அப்படி இல்லை, எல்லாத்தையும் நாம தானே போய் வாங்க வேண்டியதா இருக்கு. நேரத்துக்கு சோறு கிடைச்சிரும், அம்மா ஊட்டுவாங்க, அப்பா ஊட்டுவாங்க, வரவங்க போறவங்க எல்லாம் கேட்ட சாக்லேட்லாம் வாங்கி கொடுப்பாங்க. ஆனா இப்ப யாரும் வாங்கி கொடுக்க மாட்டாங்களே, எல்லாரும் நம்ம கிட்ட தான் வாங்கி கொடுன்னு கேக்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான சூழலுக்கு நம்ம ஆளாகிட்டோமே, இதுக்கு நம்ம வளராமே இருந்திருக்கலாமோ அப்படின்னு சொல்லி நமக்கு தோணும் அப்படின்னு சொல்லி எழுத்தாளர் ராமகிருஷ்ணன் அவருடைய ஒரு மேடை பேச்சுல நான் கேட்டிருக்கேன். இது ஒண்ணு. இன்னொன்னு, நம்ம யாருக்காகவோ எப்பவுமே வந்து ஓடிக்கிட்டே இருப்போம். என்னன்னா, நம்ம சின்னவங்களா இருக்கும்போது படிக்கணும், அடுத்தது வேலைக்கு போகணும், அப்புறம் திருமணம் பண்ணணும், அப்புறம் குழந்தை பெற்றுக்கணும், அப்புறம் அந்த குழந்தைய வளர்க்கணும், அந்த குழந்தைய படிக்க வைக்கணும், அந்த குழந்தைக்கு ஒரு நல்ல வேலையை வாங்கி கொடுக்கணும், அந்த குழந்தைக்கு ஒரு திருமணம் பண்ணி வைக்கணும், அந்த குழந்தை வளர்ந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நாம வந்து செத்து போயிடணும், பேரம்பேத்திகளெல்லாம் பார்க்கணும், பேரம்பேத்திகளெல்லாம் பார்த்த உடனே செத்து போயிடணும். இதுக்கு நடுவுல நமக்காக வாழணுமா அப்படின்னு கேட்டா நிறைய பேருக்கு நம்ம அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கோமா அப்படிங்கிற ஒரு கேள்வியே முன்னாடி வரும். ஏன்னா இந்த வாழ்க்கை சொல்வதே அதேதான். நீ பிறந்த, நீ வளர்ந்த, நீ வேலைக்கு போ, சம்பாதி, ஒரு திருமணம் பண்ணு, அடுத்து குழந்தைய பெற்றுக்கோ, அந்த குழந்தைய வளர்த்துரு, அந்த குழந்தைக்கு ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொடு, அந்த குழந்தை உன்னை பார்த்துக்குதோ இல்லையோ செத்து போயிரு, அவ்வளவுதான் அந்த வாழ்க்கையை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் இதற்கு நடுவுல நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, நமக்குன்னு ஒரு சந்தோஷம் இருக்கு, நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வந்து, நீங்க வந்து உளவியல் நிபுணர்கள்லாம் சொல்லுவாங்க, குறைந்தபட்சம் தினமும் ஒரு அரை மணி நேரமாவது முப்பது நிமிடங்களாவது நாம் நம்மை பற்றி சிந்திக்கணும். நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம சரியான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கோமா, நிம்மதியான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கோமா, நமக்கு பிடிச்ச மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்கோமா, நமக்கு பிடிச்ச வழியில போயிட்டு இருக்கோமா, நம்ம நினைச்சதெல்லாம் அடைஞ்சிட்டோமா, இல்ல அடையணுமா, என்ன பண்ணணும் அப்படின்றத குறைந்தபட்சம் நம்மை பற்றி, நம்மளுடைய மகிழ்ச்சியை பற்றி, நம்மளுடைய நி- நிம்மதியை பற்றி நாம் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி உளவியல் நிபுணர்கள் ஒரு நாளைக்கு ஒரு இருக்கக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு முப்பது நிமிடங்களாவது நாம் நமக்காக ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லி உளவியல் நிபுணர்கள் சொல்றாங்க, சைக்காட்ரிஸ்ட்லாம் சொல்றாங்க. ஆனா நாம் அதை ஃபாலோ பண்றோமா, அதை வந்து பின்பற்றுறோமா அப்படின்னு கேட்டா ஒரு பெரிய கேள்விக்குறிதான். திரும்ப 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 நாம் மற்றவர்களை பற்றி மட்டுமே சிந்தித்துக் கொண்டு, நீங்க இன்னுமுமே வந்து ஆண்களை விட பெண்களுக்கு வந்து அஹ், மன உளைச்சல்கள் மிக மிக அதிகம். ஏன்னா வந்து அஹ், இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல பெண்கள் வந்து முன்ன ஒரு காலகட்டங்களாவது பெண்களாக கூடி அமர்ந்து அவர்கள் தங்களை பற்றி தாங்களே விவாதித்து கொள்ள சிறு சிறு வாய்ப்புகளாவது இருந்திருக்கும். வீட்டு வேலை செய்யும் போது அக்கம் பக்கத்து வீட்டுல பேசுவாங்க, அப்படிலாம் இருந்திருக்கும். ஆனா இன்றைக்கு அப்படி இல்லை. ஒரு நாலு ஒரு ஒரு நாலு செவுத்துக்குள்ள எல்லா வசதிகளும் இருக்கும். ஆனா அந்த பெண் தனியா இருப்பாங்க. அவங்கள பற்றி அவங்க என்ன சிந்திச்சாலுமே அதை அவர்களால் அந்த அவர்கள் நினைச்ச வாழ்க்கையை வாழ்ந்துட முடியுமான்னு கேட்டா வாழ முடியாத ஒரு சூழல்ல இன்னைக்கு பெண்கள்லாம் வந்து கிட்டத்தட்ட மாட்டிட்டு இருக்காங்க.
அப்படின்னே சொல்லலாம். அன்றைக்காவது கூட்டு குடும்பமா இருந்தோம், எல்லாம் ஒண்ணா இருந்தோம். ஆனா இன்னைக்கு எல்லாருமே தனி குடும்பம். ஒரு அம்மா, அந்த அம்மா பிள்ளைகளையும் கவனிக்கணும், கணவனையும் கவனிக்கணும். வேலைக்கு போகக்கூடிய பெண்ணா இருந்தா இன்னும் ரொம்ப மோசம். வேலையில இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸையும் பார்க்கணும், வீட்டுல வந்து எல்லா வேலைகளையும் செஞ்சு வைக்கணும். ஒரே ஆளா இருந்து இத்தனை மல்டி டாஸ்கிங் பண்ணணும். இதற்கு நடுவுல அவங்கள பத்தி அவங்க எப்ப சிந்திப்பாங்க, அவங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அவங்க எப்ப வாழ்வாங்க? அதனால பெண்களுக்கு இன்னும் மன உளைச்சல் ரொம்ப ரொம்பவே அதிகம். இது எல்லாமே கூட நம்ம நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பதிவு படிச்சப்ப எனக்கு இது எல்லாமே வந்து சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. சரி, இந்த பதிவு இதோட முடியுது. இந்த பதிவு பற்றின உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம விருப்பம் தெரிவிங்க. பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம விருப்பம் தெரிவிங்க. இந்த பதிவுகளை மற்றவங்களுக்கு பகிருங்க. ஒருவேளை நீங்க இப்பதான் வந்து முதல் முதலா நம்மளுடைய tamilkaviyulagu வலையொலிக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா நம்மளுடைய tamilkaviyulagu வலையொலியை மறக்காம வாடிக்கை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு இனிய சரியான ஒரு கட்டுரை பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.